பிள்ளையார்தான் அந்த தம்பதியின் சதாகால பிரார்த்தனைக்கு இறங்கி வைஷ்ணவாம்சமான புத்திரஸ்தானத்தில் தோன்றிவிட்டார் இதனால் தாம் சர்வ தேவ ஸ்வரூபி என்று காட்டிவிட்டார் சிவகுமாரராகப்பட்டவர் விஷ்ணு அம்சமாக பிறந்தார் என்பதில் சைவ வைஷ்ணவ சமரசமும் உசக்தியாக வந்துவிடுகிறது சுக்லாம்பரதரம் விஷ்ணு என்று ஆரம்ப ஸ்லோகத்திலேயே வருகிறது தூமாசுரன் சரம்பாரியாக தூமாஸ்திரம் விட சீறிக்கொண்டு பெரிய பெரிய மேகம் மாதிரி புகை அவர்களை நோக்கி பாய்ந்தது அத்தனையும் குழந்தை பிள்ளையார் தன்னுடைய சரீரத்துக்குள்ளேயே வாங்கி போட்டுக் கொண்டு விட்டார் இனிமேல் அஸ்திரம் போட முடியாதென்று அசுரன் களைத்துப் போய் நின்று விட்டான் அப்போது அவனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு பிள்ளையார் தீர்மானித்தார் அதற்காக நாம் புதுசாக அஸ்திரம் எதுவும் போட வேண்டாம் அவனே போட்டு நாம் உள்ளே வாங்கி வைத்துக் கொண்டிருக்கும் விஷப்புகையாலேயே காரியத்தை முடித்துவிடலாம் என்று நினைத்தார் உடனே உள்ளே ரொப்பிக் கொண்டிருந்த அத்தனை தூமத்தையும் குபுக் குபுக் என்று வாயால் கக்கினார் அது போய் தூமாசுரனை தாக்கி அழித்துவிட்டது தூமத்தை அஸ்திரமாகக் கொண்டே வெற்றி கொடி நாட்டிக்கொண்ட பிள்ளையாருக்கு தூமகேது என்ற நாமா உண்டாயிற்று தூமம் என்பதை தூம்ரம் என்றும் சொல்வது உண்டு தூமகேதுவையும் தூம்ரகேது என்பது உண்டு கணாத்தியர் தூமகேதுர் கணாத்தியா ஷோடச நாமாக்களில் தூமகேதுவுக்கு அப்புறம் கணாத்தியர் கண அத்தியர் அத்தியக்ஷர் என்றால் சூப்பர்வைஸ் பண்ணுகிறவர் தலைவர் தலையை வைத்தேதான் வெள்ளைக்காரர்களும் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் ஹெட் பிரீஸ்ட் என்றெல்லாம் சொல்கிறார்கள் சமீப காலம் வரை வைஸ் சான்சலர்களை உப அத்தியக்ஷகர் என்றே சொல்லி வந்தோம் கணபதி கணேசர் கண ஈசர் கணாதிபதி கண அதிபதி கணநாதர் என்றெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தமோ அதுதான் கணாத்தியக்ஷர் என்பதற்கும் அர்த்தம் பரமேஸ்வரன் தம்முடைய பூதகணங்களுக்கு அதிபதியாக விக்னேஸ்வரரையும் தேவகணங்களுக்கு அதிபதியாக இளைய பிள்ளை சுப்பிரமணியரையும் வைத்தார் கஜானம் சேவிதம் என்கிறோம் இளைய பிள்ளையை தேவசேனாதிபதி என்கிறோம் அவர் இரண்டு விதத்தில் அப்படி இருக்கிறார் தேவர்களின் சேனைக்கு அதிபதி தேவேந்திரனின் குமாரியான தேவசேனைக்கு பதி தேவர்களுக்கு ஆதிபத்தியம் தாங்குவதை விட பூதகணங்களை கட்டி மேய்த்து அடக்கி ஆளுவதில்தான் கஷ்டம் மூத்த பிள்ளை இந்த கஷ்டமான பொறுப்பை ஈஸியாக ஆற்றிக்கொண்டு ஆனந்தமாக இருக்கிறார் தேவகணம் மனுஷ கணம் ஆகியவையும் அவருடைய சக்தியையும் அருள் உள்ளத்தையும் தெரிந்து கொண்டு அவருக்கு அடங்கி பூஜை பண்ணத்தான் செய்கின்றன ஆனபடியால் அவர் கணாத்தியக்ஷர் என்கிற போது சகலவிதமான ஜீவகணங்களுக்குமே அத்தியக்ஷர் என்று சொல்லலாம் பாலச்சந்திரர் அடுத்த பேர் பாலச்சந்திரர் உச்சரிப்பே கவனிக்க வேண்டும் பாலச்சந்திரா முதல் எழுத்து பா பா இல்லை இப்போது பாலச்சந்திரன் என்று பேர் நிறைய பேர் வைத்துக் கொள்கிறார்கள் என்ன அர்த்தம் என்று நினைத்துக்கொண்டு வைத்துக்கொள்கிறார்களோ தெரியவில்லை இள வயசு சந்திரனின் பெயர் என்று நினைத்துக் நினைத்துக்கொண்டிருக்கிறார்களோ என்னவோ பாலகிருஷ்ணன் பாலசுப்ரமணியன் மாதிரி பாலச்சந்திரன் என்ற எண்ணமாக இருக்கலாம் பால்ய லீலா விசேஷங்கள் அந்த இரண்டு மூர்த்திகளுக்கும் நிறைய உண்டு ஆதலால் அந்த இரண்டு பெயர்கள் ஏற்பட்டிருக்கின்றன வால்மீகி ராமாயணத்தில் ராமருடைய பால லீலா வர்ணனையே இல்லை அவதாரத்தை சொல்கிற அத்தியாயத்திலேயே சட்டென்று தசரதர் நாலு பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார் அப்போது விஸ்வாமித்திரர் வந்தார் என்று ஒரே ஓட்டமாக ஓட்டிவிடுகிறார் அதனால் தான் பாலகிருஷ்ணன் மாதிரி பாலராமன் என்று பெயர் இல்லை சந்திரனுக்கும் பால்ய லீலை விசேஷம் எதுவும் இல்லை பிறையை பாலச்சந்திரன் என்பது உண்டு அது தேய்ந்து மூலியான ரூபம் அதனால் அந்த பெயர் வைத்துக்கொள்வது மங்களமில்லை சமீபத்தில் ஃபேஷன் பெயர்கள் வர ஆரம்பிப்பதற்கு முன் சந்திரன் என்று தனிப்பெயர் வைக்கும் வழக்கம் தக்ஷண தேசத்தில் இல்லை ஆனாலும் ராமச்சந்திரன் என்ற பெயரே ஆர் சந்திரன் என்று போட்டுக்கொள்வது கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கிறது ராமச்சந்திரன் சந்திரமௌளி முதலான பெயர்களை சந்துரு சந்தர் என்று கூப்பிடுவதும் நிறையவே இருக்கிறது மொத்தத்தில் சந்திரன் மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களில் சூரியன் தவிர எவர் பெயருமே வைப்பது தென்னாட்டில் சம்பிரதாயம் இல்லை சிஷ்டாச்சாரம் அப்படி இல்லை தேவை காட்டும் பாலச்சந்திரன் பேரோ பூர்ணச்சந்திரன் என்றே கூட பேரோ வைக்கும் வழக்கமில்லை அங்காரகன் புதன் என்று பெயர் வைத்துக் கொள்வது உண்டா புருகஸ்பதி என்பது பரிகாசத்துக்குச் சொல்வதுதான் சுக்கிரன் என்று பெயர் வைப்பது இல்லை சனி திட்டுவதற்குத்தான் அந்த சப்தம் ராகு கேதுவும் அசுப கிரகங்களானதால் அப்படி பெயர் வைப்பதில்லை நவகிரகங்களில் சூரியன் ஒருவர் பெயர்தான் வைப்பது சம்பிரதாயம் அது கூட சூரிய நாராயணன் என்று மகாவிஷ்ணு பெயர் சேர்த்து வைப்பார்கள் சூரியனின் நேர் பெயராக பாஸ்கரன் என்பது மட்டுமே தக்ஷணத்தில் இருக்கிறது வடக்கே ரவி திவாகர் பிரபாகர் ஆதித்யா மார்த்தாண்ட் ஆகிய பெயர்கள் வைத்துக் கொள்கிறார்கள் இப்போதெல்லாம் தக்ஷணத்திலும் வடக்கத்து பெயர்கள் நிறைய வந்துவிட்டது அது இருக்கட்டும் நான் சொல்ல வந்தது சூரியன் தவிர மற்ற கிரகங்களின் பேர் வைப்பது இல்லை பஞ்சாயதன மூர்த்திகளிலேயே இருப்பவர் சூரிய மூர்த்தி ஆச்சாரியால் மதங்களில் ஒன்று சூரியனை முழு முதற் தெய்வமாக கொண்ட சௌரம் அதனால் அவர் மட்டும் விளக்கே தவிர சந்திரனுக்கு விளக்கில்லை ஆனாலும் பாலச்சந்திரன் என்ற பெயர் மாத்திரம் பகூகாலமாகவே கொஞ்சம் கொஞ்சம் வழக்கில் இருந்து தற்போது நிறையவே அந்த பெயர் வைப்பதாக இருக்கிறதே என்றால் இது வாஸ்தவத்தில் சந்திரன் பேரே இல்லை வேடிக்கையாக இருக்கலாம் பாலச்சந்திரன் என்பது சந்திரன் பேரும் இல்லை அது இப்போது உச்சரிக்கிற மாதிரி ஸ்பெல்லிங் போடுகிற மாதிரி பாலச்சந்திரனும் இல்லை பாலச்சந்திரன் அதாவது பாவையே அழுத்தி சமஸ்கிருதத்தில் இரண்டாவது பாவாக முதல் எழுத்தை சொல்ல வேண்டும் அதுதான் சரியான பேர் பாலம் என்றால் கேசத்தின் முன்பக்கம் பல சந்திரன் என்றால் கேசத்தின் முன்பக்கத்தில் சந்திரனை உடையவன் சந்திரசேகரன் சந்திர மௌலி என்ற பெயர்களுக்கு என்ன அர்த்தமோ அதுதான் பல சந்திரன் என்பதற்கும் சந்திரனை தலையில் வைத்துக் கொண்டிருப்பவர் என்றால் பரமசிவன் என்றே நமக்கு சட்டென்று தெரிகிறது ஆனால் இன்னும் இரண்டு பேருக்கும் அந்த பெருமை உண்டு ஒன்று அம்பாள் சந்திர கலாவதம்சே என்று காளிதாசன் ஷியாமல தாண்டகத்தில் சொல்கிறார் ஆச்சாரியாலும் அவள் பதியுடைய இடது பக்கத்தில் மட்டுமில்லாமல் ரூபம் முழுவதையும் தானே அபகரித்துக் கொண்டு விட்டார் போல் இருக்கிறது என்று வேடிக்கை பண்ணி ஸ்துதிக்கிற இடத்தில் அவளுடைய மகுடத்தில் சந்திரன் இருப்பதை சசி சூடால மகுடம் என்கிறார் லலிதா நாமத்திலும் சாரு சந்திர கலாதரா என்று இருக்கிறது பரமேஸ்வரனின் பத்னி மட்டுமின்றி மூத்த புத்திரரும் சந்திரனை சிரசில் வைத்துக் கொண்டிருப்பவர் பிள்ளையாரும் சந்திரனும் விக்னேஸ்வரருக்கு சந்திரனோடு ரொம்ப சம்பந்தம் உண்டு தானே அழகு என்ற கர்வத்தில் அவன் அவரை பரிகாசம் பண்ணினான் அவர் இனிமேல் உன்னை யாரும் பார்க்க மாட்டார்கள் பார்த்தால் வீண் பழிக்கு ஆளாவார்கள் என்று சபித்துவிட்டார் அப்புறம் ஜனங்களெல்லாம் சந்திரனை கரித்து கொட்ட ஆரம்பித்தார்கள் இவனை தப்பிப்போய் பார்த்துவிட்டால் நாம் ஊர் அபவாதத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கிறதே இவன் யார் கண்ணிலும் படாமல் தொலைந்து போவதுதானே என்று வைத்தார்கள் கொண்டு அவனும் சமுத்திரத்துக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டு விட்டான் சந்திரன் சமுத்திரத்துக்கு மேலே இருந்தால் அமாவாசியை பௌர்ணமிகளில் சமுத்திரம் பொங்கி லோகத்துக்கு அனுகூலமாக காற்று மழை உண்டாகும் இப்போது அதற்கு ஆணி வந்தது சந்திரிகையில்தான் மூலிகைகள் வளருமாதலால் அதெல்லாமும் நசித்து நோய் நொடிகள் நிறைய உண்டாயிற்று ஆகையினால் தேவர்களும் ரிஷிகளும் சந்திரனிடம் நீயும் இப்படி ஒளிந்து வாழ வேண்டாம் லோகமும் நீ இல்லாமல் கஷ்டப்பட வேண்டாம் விக்னேஸ்வரரிடம் போய் மன்னிப்பு கேட்டுக்கொள் கருணாமூர்த்தியான அவர் உனக்கு சாப விமோசனம் தருவார் ஜனங்களும் அடைவார்கள் என்று எடுத்துச் சொன்னார்கள் பட்ட கஷ்டத்தில் சந்திரனுக்கும் புத்தி வந்து அப்படியே பண்ணினான் கருணாமூர்த்தியான பிள்ளையாரும் அவனை மன்னித்து ஆனாலும் யாருக்கும் தங்களை பற்றிய கர்வமும் பிறரை பற்றிய பரிகாசமான எண்ணமும் இருக்கப்படாது என்று தெரிவிப்பதற்காக தம்முடைய ஆவிர் பாவ தினமான சதுர்த்தி திதி ஒன்றில் மட்டும் சந்திரனை பார்க்கக்கூடாது என்றும் மற்ற தினங்களில் பார்க்கலாம் என்றும் சாப விமோச்சனம் கொடுத்தார் கருணை உள்ளம் உள்ளவராதலால் அதை மேலும் ரிலாக்ஸ் பண்ணி சதுர்த்தி பார்த்தவர்களும் கூட அப்படி பார்த்து முதலில் வீண் பழிக்கு ஆளாகி அப்புறம் தம்முடைய அனுகிரகத்தால் பழி நீங்கிய கிருஷ்ண பரமாத்மாவை குறித்த சமந்தகமணி உபாக்கியானத்தை பாராயணம் செய்தால் தோஷ நிவர்த்தி உண்டாகும் என்று அனுகிரகித்தார் இதெல்லாவற்றையும் விட தம்முடைய கருணை பொங்கி கொண்டு தெரியும்படி தம்மை அவமதித்த சந்திரனுக்கும் தமக்கான சங்கடகர சதுர்த்தி பூஜையின் முடிவில் பூஜை பண்ண வேண்டும் என்று வைத்தார் இந்த கருணையின் தாப்பில்தான் சந்திரனையும் தம்முடைய டாப்பில் சிரசில் தூக்கி வைத்துக் கொண்டு பாலச்சந்திரன் ஆனார் பாவை அழுத்தி நாலாவது பாவாக ஆக்கி பாலச்சந்திரன் என்றும் சொல்லலாம் பாலம் என்றால் நெற்றிக்கு மேலே உள்ள இடம் முன்னந்தலை அந்த இடத்தில் சந்திரனை தரித்திருப்பவர் சுவாமி விக்னேஸ்வரின் கருணையையும் க்ஷமையையும் பொறுத்துக்கொள்ளும் குணத்தையும் காட்டும் பேர் பாலச்சந்திரன் தப்பு பண்ணினவன் காலால் உதைத்து தள்ள வேண்டியவன் மன்னிப்பு கேட்டதும் மனசிறங்கி அவனை தூக்கி தலையில் வைத்துக் கொண்ட பெரிய கருணையை காட்டுவது பாலச்சந்திரனாமா